பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா ராதிகாவை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிக்கிறாங்க. ராதிகாவோட வாழ்க்கைக்காக கோபி செஞ்ச எல்லா தப்பையுமே மறக்கிறாங்க, மன்னிக்கிறாங்க. அதனால் எல்லார் முன்னாடியும் கோபியும் தான் செஞ்ச தப்பை எல்லாத்தையுமே சொல்கிறாரு. பாக்கியா மேலே எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, பாக்கியா எனக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்காங்க, நான் தான் பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் இப்படி வந்து அவங்க ஹோட்டல் நல்லபடியாக நடக்கக்கூடாது, வருமானம் பார்க்கக்கூடாது, மொத்தத்தில் பாக்கியா நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி கொஞ்சம் கூட யோசிக்காமல் பிரச்சனை செஞ்சது நான் தான் அப்படின்னு தன்னுடைய தப்பை எல்லாரும் முன்னாடியுமே இங்கே கோபி ஒத்துக்கிறாரு. அதனால் அவர் கண் கலங்கி நிற்கிறாரு. இதை பார்த்த இங்கே பாக்கியாவுக்கு புரியுது, கோபி திருந்திட்டாரு, அப்புறம் கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் கோபிக்கு இதனால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அத்தைக்காகவும் நான் பார்க்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு திருந்தின கோபி மேலே கோவமே இல்லாமல் எல்லாத்தையுமே மன்னிச்ச பாக்கியா கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுறாங்க. அதனால் கோபியும் வெளியில் வந்துடுறாரு. ராதிகா, மயு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே வந்து ராதிகா, பாக்கியான்னு எல்லாருமே வீட்டுக்கு போகும்போது அங்கே கோபியும் வராரு. கோபியை பார்த்த உடனே இங்கே ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே, கோபி வந்துட்டியாப்பா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னைக்கு என்னை வெளியில் விட்டுட்டாங்கம்மா, பாக்கியா என்னை மன்னிச்சிட்டாமா, அவள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டா, நான் திருந்திட்டேன்னு பாக்கியாவுக்கு வந்து புரிய வந்துடுச்சுமா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கோபி சொல்லும்போது உடனே ரொம்பவே கோவமாக இங்கே வந்து ஈஸ்வரி கேட்குறாங்க, பாக்கியா இதை நீ முன்னாடியே செஞ்சிருந்தா இங்கே கோபி மறுபடியும் இங்கே கோர்ட்டுக்கு போயிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது, என் பையனை அங்கேயும் இங்கேயும் அலைய வைக்கிறதுக்காக இப்படி செஞ்சியா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. அதுக்குடனே பாக்கியாவும் எந்த பதிலும் சொல்லாம அமைதியா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அத்தை, உங்க பையன் வந்துட்டாருன்ற சந்தோஷத்தை விட இன்னும் என் மேல இருக்க கோபம் உங்களுக்கு குறையிலையா? உங்க பையன் தப்பு செஞ்சதெல்லாம் நான் மன்னிச்சு நீங்க சொன்ன மாதிரியே வாபஸ் வாங்கிட்டேன், இனி அவருக்கு எந்த பிரச்சனையுமே வராதத்த, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இங்க கோபி சொல்றாரு, அம்மா என்னம்மா நீங்க, பாக்கியா நான் செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டா, மன்னிச்சிட்டாமா, அவளால் தான் இப்போ நான் திரும்பி வந்திருக்கேன். பாக்கியா மட்டும் வாபஸ் வாங்காமல் இருந்திருந்தா என் நிலைமை வேற மாதிரி ஆயிருக்கும். பாக்கியா முதல்ல இங்கே ஃபோன் பண்ணி கூப்பிட்ட உடனே என்னை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்து என்னை உங்கள் எல்லாரும் முன்னாடியுமே நிப்பாட்டினா. இப்போ என்னடானா இங்கே பாக்கியாவால் நான் வந்து அவமானப்பட்டு நிற்காம நான் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்படிப்பட்ட பாக்கியாவை புரிஞ்சுக்காம இப்படி திட்டுறீங்களேம்மா, நீங்கள் அமைதியாக இருங்கம்மா அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி கோபி பேசுகிறத பார்க்கும்போது ஒரு பக்கம் ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பாக்கியாவும் கோபியை புரிஞ்சுக்கிட்டா, இங்கே கோபியும் பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும். ஆனால் இடையில இருக்க இந்த ராதிகாவை எப்படி வீட்டை விட்டு வெளியில அனுப்ப அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த எழில் பேசிட்டு இருக்கும்போது, அம்மா உங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குல, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அப்பா மனசு மாறிட்டாருமா, அப்பா முன்ன மாதிரி இல்லை, உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. பாட்டி உங்களை திட்டினா கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாருமா. முன்ன இருந்த அப்பா எப்பயுமே உங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு உங்களை ஏளனமாக பேசுவாங்க. ஆனால் அப்பா இப்போ நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களை மாதிரி யாருமே இப்படி செய்ய இல்லைன்னு உங்களை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறத கேட்கும்போது அப்பா உண்மையாகவே திருந்திட்டாரு அப்படின்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேம்மா அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குடனே பாக்கியாவும், உங்கள் அப்பா திருந்த போய் தான் நானும் எல்லாரும் முன்னாடியும் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினேன். அப்படி அவர் திருந்தாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக அவர் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்க முடியாது எழில். ஆனால் இப்போ எனக்கு இந்த பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அதை தான் எப்படி செஞ்சு முடிக்க போகிறேனோ தெரியல அப்படின்னு எழில் கிட்ட சொல்ல, அம்மா பேசாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ உதவி வேணும்னாலோ நீங்கள் அப்பா கிட்ட கேட்கலாமே. அப்பாவும் க்ளவுட் கிச்சன் வச்சு நடத்துகிறாங்க, பிஸ்னஸில் அப்பாவுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. அப்பா கிட்ட கேட்டால் உங்களுக்கு நல்ல நல்ல ஐடியா கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கலாமா அப்படின்னு இங்கே சொல்கிறது கேட்டு, நீயும் சரியாக தான் எழில் சொல்லிகிட்ருக்க, நான் உங்கள் அப்பா கிட்ட இதை பற்றி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்ருக்க ஜெனிக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. என்னதான் இத்தனை நாள் பாக்கியா ஆண்டி இங்கே வந்து கோபி அங்கிள் மேலே கோவமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பாக்கியா ஆண்டியும் மனசு மாறிக்கிட்டே தான் வராங்க போல அப்படின்னு ஜெனியும் எதுவுமே பேசாமல் நினைக்கிறாங்க. இங்கே பாக்கியா எல்லாருக்குமே சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாரும் சாப்பிட வரும்போது இங்கே கோபியும் ராதிகா சமைச்சு வச்ச சாப்பாடை எடுத்து பார்க்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இன்னைக்கு நான் கோபிக்காகவும் தான் சமைச்சிருக்கேன், எல்லாரும் ஒன்று சேர்ந்தே சாப்பிடலாமே அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கோபி ரொம்ப சந்தோஷமா, என்ன பாக்கியா சொல்கிற, நீ எனக்காக சமைச்சியா? நீ சமைச்ச சாப்பாடை நான் தொடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்ப, என் மேலே அவ்வளோ கோவமாக இருந்தியே பாக்கியா, நீ மனசு மாறினதே போதும், பரவாயில்ல ராதிகா சமைச்சதையே நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லும்போது அதுக்குடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன கோபி இங்கே பாக்கியா உனக்காக ஆசை ஆசையாக சமைச்சு வச்சிருக்கா, இப்போ பாக்கியாவுக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை, அப்படி கோவம் இருந்திருந்தா உன்னை மன்னிச்சு மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாளா, இல்லை வாபஸ் வாங்கியிருப்பாளா? அவள் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினப்பவே தெரிய வேண்டாமா பாக்கியாவுக்கு இருந்த கோவம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுன்னுட்டு, உனக்காகவும் உனக்காகவும் தான் பாக்கியா சமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, பாக்கியா நீ கோபிக்கு எல்லாத்தையும் எடுத்து பரிமாறுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக பாக்கியா அங்கே இருந்த தன்னுடைய பசங்களுக்கும் இங்கே ஈஸ்வரிக்கு ஜெனிக்கு கோபிக்குன்னு தான் சமைச்ச சாப்பாடை தான் கையால் பரிமாறுறாங்க. கோபி ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. பாக்கியா இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட அம்மா தெரியாமல் நீ சமைச்ச சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, ஆனால் நீ ஆசைப்பட்டு இன்னைக்கு தான் பரிமாறி பரிமாறுற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு ஒரு உதவி செய்யணும், அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ஒரு பெரிய ஆர்டர் எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல, எனக்கு அந்த சமையலெல்லாம் எப்படி செய்யன்னு சரிவர தெரியல, எடுத்த ஆர்டரை நல்லபடியாக முடிக்கணும்னு நினைக்கிறேன், எங்களுக்கு எனக்கு உங்கள் உதவி தேவைப்படுது, உங்கள் க்ளவுட் கிச்சன்ல இருந்து அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபை கொஞ்சம் எனக்கு இந்த இந்த ஆர்டர் முடிகிற வரைக்கும் உதவி செய்ய அனுப்பி வைப்பீங்களா கோபி? அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்தால் எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், வெளியிலேருந்து இப்போ புதுசாக யாரையும் கூப்பிட்டு நம்பி இந்த ஆர்டரை செய்ய முடியாது, ஏற்கனவே ஒரு தடவை புது ஷெஃபால் நான் அவமானப்பட்ட வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன், உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையிலையும் நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையிலையும் தான் இந்த உதவியை கேட்குறேன், நீங்கள் செய்வீங்களா கோபி அப்படின்னு பாக்கியா கோபி கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போதே அங்கே மாடியிலேருந்து இறங்கி வந்த ராதிகா இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க.
என்ன புதுசாக இருக்குது? அதுவும் இந்த பாக்கியா இவ்வளோ சந்தோஷமாக கோபிக்கு சாப்பாடு பரிமாறுறது என்ன, உதவி வேணும்னு கேட்குறது என்ன, என்ன நடக்குது இங்கே? கோபியும் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே பாக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இத்தனை நாள் இங்கே பாக்கியா மேலே கோபிக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது என்னவோ உண்மை. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு இங்கே ராதிகாவும் கொஞ்சம் கோவமாகவே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா, நீ உரிமையோட கோபிக்கிட்ட எந்த உதவியாக இருந்தாலும் கேட்கலாம். கோபி வேற யாரோவா, உன் வீட்டுக்காரர் தானே, நீ கண்டிப்பாக என்ன சொன்னாலும் கோபி உனக்கு செஞ்சு கொடுப்பாரு, செஞ்சு கொடுப்பான். ஏன் கோபி, பாக்கியாவுக்காக உன் ஹோட்டலில் வேலை பார்க்குற ஸ்டாஃபெல்லாம் அனுப்ப மாட்டியா என்ன? இந்த பெரிய ஆர்டரை பாக்கியா நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு நீ உதவி செய்ய மாட்டியா கோபி? கண்டிப்பாக கோபி எல்லாத்தையும் செய்வான் பாக்கியா, நீ உரிமையோட கோபி கிட்ட பேசலாம், உனக்கு எந்த உதவியானாலும் கேட்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே கோபியும் கண்டிப்பாக பாக்கியா, நான் உனக்கு உதவி செய்யாமல் வேற யாருக்கு உதவி செய்ய போகிறேன்? என் என்னுடைய க்ளவுட் கிச்சனுக்கு வா, அங்கே திறமையான அங்கே ஸ்டாஃப் எல்லாருமே இருக்காங்க, யார் வேணும்னு சொல்லி உன்னுடைய இந்த ஆர்டரை நல்லபடியாக நீ அவங்க மூலமாகவே செஞ்சு முடிக்கலாம், உனக்கு எல்லா விதத்துலேயும் நான் உதவி செய்வேன் பாக்கியா அப்படின்னு கோபி பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு இங்கே ராதிகா ரொம்பவே கோ கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. யாரை கேட்டு இந்த கோபி இப்படி ஒரு முடிவெடுக்கிறாரு? தன்னுடைய க்ளவுட் கிச்சனில் உள்ள எல்லா ஸ்டாஃபையுமே பாக்கியாவுக்கு உதவி செய்ய அனுப்பிட்டா அப்புறம் நம்ம ஹோட்டலை எப்படி நடத்துறது? இதை பற்றி இந்த கோபி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரா? ஏன் தான் இந்த கோபி இப்படி இருக்காரோ? இவங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இங்கே கோபி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்தார். பாக்கியா மேலே அவ்வளோ கோவத்தில் இருந்த கோபி மனசு மாறி பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டாரு. பாக்கியாவை மாதிரி யாருமே இல்லைன்னு பாராட்ட ஆரம்பிச்சாரு. இப்போ உதவி செய்கிறேன்னு சொல்லி இங்கே இருக்கிற ஸ்டாஃபையும் பாக்கியாவுக்கு உதவி செய்ய அனுப்புறாரா? அது எப்படி கோபி செய்கிறாருன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னுட்டு அங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது போன ராதிகாவும், கோபி சாப்பிட்டுட்டிங்களா? அதான் இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்களே, நீங்கள் கொஞ்சம் பிஸ்னஸ் பக்கமும் வந்து அங்கே உங்களுடைய க்ளவுட் கிச்சனில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். வீட்டிலேயே இருந்துட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. நீங்கள் வாங்க கோபி, சீக்கிரமாக சாப்பிட்டு வாங்க, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, ராதிகா என்ன நினச்சிட்ருக்க? என் பையனே முடியலன்னு இங்கே பாக்கியா வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறான். உனக்கு உன் வேலை முக்கியம்னா நீ உன் ஆஃபீஸ்க்கு கிளம்பிப்போ. என் பையனை பிஸ்னஸை பார்க்க சொல்கிறதுக்கு நீ யாரு? அவன் கொஞ்ச நேரம் இங்கே பசங்க கிட்டேயும் பாக்கியா கிட்டேயும் சிரிச்சு பேசினா உனக்கு பிடிக்கவே பிடிக்காதே. நாங்கெல்லாம் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? இல்லை நாங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? முதல்ல உனக்கு வேலை இருக்குன்னா நீ கிளம்பு. நீயும் மையும் இந்த வீட்டிலேருந்து எப்போ கிளம்புவீங்களோன்னு தோணுது. அப் கோபி, உனக்கு குடும்பம்னா அது நாங்கள் தான் கோபி. இந்த ராதிகாவை பற்றிலாம் நீ கொஞ்சம் கூட யோசிக்காத. அவள் இப்படி தான் நீ சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்காம உன்னை எங்கேயாவது கூப்பிட்டு போகணுன்னு பாப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே வந்து கோபி சொல்கிறாரு, அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, ராதிகா அப்படி நினைக்கிற ஆளெல்லாம் இல்லைம்மா, எனக்கும் பிஸ்னஸை பார்க்கணுன்னு தாம்மா தோணுது. வீட்லேயே ரொம்ப நாள் இருந்துட்டேன். இங்கே வந்து ஏற்கனவே பாக்கியாவுக்கு உதவி செய்கிறதுக்கு அங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி போய் பேசணும், கொஞ்சம் வேலை இருக்குமா அப்படின்னு சொல்ல அதெல்லாம் இப்போ நீ எங்கேயும் போக வேண்டாம். ராதிகா நீ கிளம்பு, கோபி அப்புறமா பிஸ்னஸை பார்க்கறதுக்கு க்ளவுட் கிச்சனுக்கு போய்ப்பான், இப்போ நீ தனியாகவே போ அப்படின்னு சொல்லி ராதிகாவை திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க ஈஸ்வரி. இங்கே பாக்கியாவும் ரொம்ப நாள் கழிச்சு கோபியோட க்ளவுட் கிச்சனுக்கு போகிறாங்க. அங்கே இருக்க ஸ்டாஃபை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இங்கே ஆர்டரை வந்து எப்படி செஞ்சு முடிக்கிறதுன்னு கோபி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் போக பாக்கியாவை பார்த்த கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வா பாக்கியா, நான் க்ளவுட் கிச்சன் ஆரம்பிக்கும் போது கூட நீ வரணும்னு ஆசைப்பட்டதில்லை, ஆனால் இப்போ நீ இந்த க்ளவுட் கிச்சனுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அதே மாதிரி நீயும் வந்துட்ட. இந்த க்ளவுட் கிச்சனுக்கு நீ வந்து இது ரெண்டாவது முறை, இங்கே நிறைய ஸ்டாஃப் இருக்காங்க, இதில் யார் வந்து திறமையானவங்கன்னு நீயே பார்த்து தேர்ந்தெடுத்து உன்னுடைய ஆர்டருக்கு அவங்கள வந்து வர சொல்லி அவங்க மூலமாகவே உன் ஆர்டரை நல்லபடியாக நீ செஞ்சு முடிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இத்தனை பேரும் வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு பேரை அனுப்புனா போதும், ஏற்கனவே என் ஹோட்டல்லையும் இருக்கிற ஸ்டாஃப் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியமான இங்கே வந்து நல்ல தரமான உணவை தயாரிக்கக்கூடிய ஷெஃப்பை பாக்கியா வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மட்டுமே நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. பாக்கியாவோட பொறுப்பும் பாக்கியாவை வந்து செய்கிற ஒவ்வொரு வேலையும் ரொம்ப ஆசைப்பட்டு செய்கிற அந்த எண்ணத்தையும் பார்த்துட்டு பாக்கியா மேலே இங்கே கோபிக்கு அதிகமான மதிப்பு ஏற்படுது. பாக்கியா தான் செய்கிற வேலையை எவ்வளோ ஆசைப்பட்டு செய்கிறா, கண்டிப்பாக பாக்கியா முன்னேறுவா, இந்த பெரிய ஒரு ஆர்டர் மூலமாக இங்கே பாக்கியாவுக்கு நிறைய வருமானம் வரணும். ஏற்கனவே பிரியாணி ஆர்டரில் ஒரு லாபமும் இல்லாமல் நான் செஞ்சுட்டேன், ஆனால் இந்த தடவை பாக்கியா நினச்சதை விட அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு கோபி ஆசைப்படுறாரு. இங்கே கோபி நினச்ச மாதிரியே இங்கே பாக்கியாவும் கிடைச்ச ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு தெரியாத நிறைய உணவை இங்கே கோபி ஹோட்டல்லேருந்து வந்த ஷெஃப் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு நிறைய கஸ்டமர் ரொம்ப ருசியாக இருக்குது, தரமாக இருக்குது, ஆரோக்கியமான உணவாக இருக்குன்னு பாக்கியாவை புகழ்ந்து பாராட்டிட்டு போக கோபியோட நல்ல மனசை பாக்கியா புரிஞ்சுக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு ஆர்டர் கோபி மூலமாக ஒன்றும் இல்லாமல் போச்சு, அந்த மூலமாக லாபம் கூட கிடைக்கல. ஆனால் இந்த ஒரு ஆர்டரில் பெரிய லாபம் கிடச்சிருக்கு, நிறைய வருமானம் வருது, நம்மளை நம்பி இத்தனை கஸ்டமர் வராங்கன்னா அதுக்கு காரணமே கோபி செஞ்ச உதவியாலையும் கோபி அனுப்புன இந்த ஸ்டாஃபாலையும் தான். என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்ச இந்த ஆர்டரை நான் செஞ்சு முடிக்கிறதுக்கு காரணம் கோபியாக இருந்திருக்காரு. கண்டிப்பாக கோபிக்கு நம்ம நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய லாபத்திலிருந்து பாதி பணத்தையாவது கோபிக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. இங்கே ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்க நிறைய கஸ்டமர்ஸ் பாக்கியாவை தேடி வராங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபீஸ்லேருந்து பாக்கியாவுக்கு பெரிய பெரிய ஆர்டர் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. ஏன்னா பாக்கியா இந்த ஒரு ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்க அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றத நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஹோட்டலுக்கு போனால் தரமான ஆரோக்கியமான உணவு கிடைக்கும்னு பாக்கியா ஹோட்டல் மேலே உள்ள நம்பிக்கையில் பாக்கியாவுக்கு கஸ்டமர் வர்றது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்டர் கிடைக்க பாக்கியா ரொம்ப சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் பாக்கியாவும் வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பாக்கியா நல்லபடியாக ஆர்டரை முடிச்சதால வீட்டுக்கு போன பாக்கியா தனக்கு கிடைச்ச பெரிய லாபத்தை எல்லார் முன்னாடியுமே காமிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை, இந்த மாதிரி ஒரு பெரிய லாபம் எனக்கு கிடைச்சதே இல்லை, பிரியாணி ஆர்டரில் எனக்கு பெரிய லாபம் கிடைக்க போகுதுன்னு இருந்த சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சார் உங்கள் பையன். ஆனால் இப்போ கோபியால் தான் எனக்கு இவ்வளோ பணம் கிடச்சிருக்கு. உங்கள் பையன் கோபிக்கே நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே கோபியும் ராதிகாவும் அங்கே வராங்க. உடனே இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப நன்றிங்க, நீங்கள் ஸ்டாஃபை அனுப்பலைன்னா என்னால் இந்த ஆர்டரை செஞ்சு முடிச்சிருக்க முடியாது. நான் இந்த தடவை நிறைய கஸ்டமருக்கு சாப்பாடெல்லாம் அனுப்பி வச்சேன். எல்லாரும் ரொம்ப ருசியாக இருந்தது, தரமாக ஆரோக்கியமாக இருந்ததுன்னு புகழ்ந்து பாராட்டி பேசினாங்க. இன்னும் நிறைய ஆர்டரை வந்து கொடுத்துருக்காங்க, நிறைய ஆஃபீஸ்லேருந்தும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, கேன்டீன் ஆர்டர் எல்லாமே கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணம் வந்து பெரிய லாபமாக எனக்கு கிடச்சிருக்கு, இதிலேருந்து பாதி பணம் உங்களுக்கு தான் சேரணும், இந்தாங்க இந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கணும் கோபி அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பாக்கியா பணத்தை கோபி கிட்ட கொடுக்க உடனே கோபி சொல்கிறாரு, என்ன பாக்கியா இதெல்லாம், இந்த பணம் உனக்கு கிடச்சிருக்குன்னா அது உன் திறமைக்காகவும் உன் புத்திசாலித்தனத்துக்காகவும் உன்னுடைய உழைப்புக்காகவும் கிடைச்ச லாபம் லாப பணம், அது எதுக்கு எனக்கு கொடுத்துட்ருக்க? நான் அந்த பிரியாணி ஆர்டரில் செஞ்ச பிரச்சனையில் நீ எவ்வளவோ பணத்தை வீணாக கஸ்டமருக்கு மறுபடியும் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே பணத்தை கொடுத்தியே, அப்போ நான் உனக்கு எந்த உதவியும் செய்யலை. நீ கஷ்டப்பட்டு நின்னதையும் அழுதுட்டு நின்னதையும் பார்த்து சிரிச்சுட்டு தானே இருந்தேன். ஆனால் நீ எவ்வளோ நல்ல மனசோட உனக்கு கிடைச்ச லாபத்தில் இருந்து எனக்கு பணம் கொடுக்குற, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் பாக்கியா, நீ நல்லா இருந்தால் அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே கோபியும் மனசு மாறிட்டாரு அப்படின்றத பாக்கியா நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே ராதிகா கிட்டேயும் பார்த்தீங்களா ராதிகா, கோபியால் எனக்கு இவ்வளோ பணம் கிடச்சிருக்குன்னு சொல்ல, பரவாயில்ல பாக்கியா, நீங்களும் இப்போ ரொம்ப மாறிக்கிட்டே வரீங்க, நான் சீக்கிரமாகவே கோபியை கூட்டிகிட்டு இந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுறேன், இங்கே நடக்கிற எதுவுமே எனக்கு பிடிக்கல, என்கிட்ட பேசுகிற கோ பேசுகிறதே இல்லை கோபி, ஆனால் உங்களுக்கு பெருசாக நல்லதெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. மயுவும் கோபியும் நாங்கள் நாளைக்கே இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து பாக்கியா கிட்ட சொல்லும்போது உடனே பாக்கியாவும், அது உங்கள் விருப்பம் ராதிகா, நீங்கள் எல்லாரும் இங்கே வரணும்னு நான் ஆசைப்படலை, ஆனால் நீங்கள் வந்து இங்கே இங்கே நல்லா இருந்தால் போதும், சந்தோஷமாக இருந்தால் போதும்னு மட்டும்தான் நினச்சேன். உங்கள் குடும்பம் எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா தான் இருக்கணும்னு எப்பயுமே நான் நினப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் எப்பயும் போல் சமையல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தன்னுடைய ஹோட்டலுக்கு கிளம்பிடுறாங்க பாக்கியலக்ஷ்மி. அந்த சமயம் கோபி இங்கே பாக்கியாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே பாக்கியாவும் தன்னுடைய வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. கஸ்டமர் வருவாங்க, இன்னும் ஸ்டாஃப் வேறு வரலையே அப்படின்னு ஹோட்டலில் தனியாக வேலையை பார்க்கும்போது அங்கே வந்த கோபி பாக்கியா கிட்ட மெதுவாக பேசுகிறாங்க. பாக்கியா, என்னை மன்னிச்சிரு பாக்கியா, நான் கண்டிப்பாக உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்கக்கூடாது. எனக்கு இப்போ தான் வந்து புரிய வருது நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னுட்டு. அடுத்த ஒரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்திருக்க கூடாது, என் பசங்களுக்காகவே நான் இருந்திருக்கணும். உனக்கு தெரிஞ்சதை செய்ய வச்சு உன்னை நான் வந்து மேலே மேலே உயர வச்சிருக்கணுமே தவிர்த்து உனக்கு எதுவுமே தெரியலன்னு அவமானப்படுத்தி அவமானப்படுத்தியே உன்னை நான் வந்து மதிக்காமையே இருந்துட்டேன். ஆனால் இப்போ நீ செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் நீ தெளிவாக இருக்கிறத பார்த்துட்டு, உன்னுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்துட்டு உன்னை விட்டு நான் பிரிஞ்சிருக்க கூடாதுன்னு எனக்கு தோணுது பாக்கியா, என்னை மன்னிச்சிரு பாக்கியா, நான் உனக்கு என்றைக்கும் சந்தோஷம்னு கொடுத்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பாக்கியாவோட கையை பிடிச்சிக்கிட்டு, நீ என்னை மன்னிப்பியா பாக்கியா, இங்கே ராதிகா வேற தனியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, எனக்கு நம்ம வீட்டை விட்டு போக கொஞ்சம் கூட பிடிக்கல, அதுவும் உன்னை விட்டு பிரிஞ்சு எனக்கு போக பிடிக்கவே இல்லை பாக்கியா அப்படின்னு பாக்கியாவோட தோளில் சாஞ்சி அழுக ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயம் அந்த வழியாக போன ராதிகா, கோபியோட கார் என்ன பாக்கியா ஹோட்டலுக்கு வெளியில் நிற்குது, அவர் எதுக்காக இங்கே வந்திருக்காரு, அதுவும் என்கிட்ட சொல்லாமல் ஏதோ பிஸ்னஸை பார்க்க போகிறேன்னு சொன்னார், இங்கே என்ன பெரிய பிஸ்னஸ் இருக்குது கோபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வர இங்கே கோபி அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே, தோளில் சாஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே ராதிகா கவனிக்கிறாங்க. ராதிகாவால் தாங்கிக்க முடியல, ஒரே அவங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என்ன இந்த கோபி இப்படி செஞ்சிட்ருக்காரு, பாக்கியா என்னவோ கோபி என் வாழ்க்கையில் வரவே கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, அப்போ நான் தான் கோபியை வந்து அவங்க குடும்பத்திலேருந்து பிரிச்சுட்டேனா என்ன அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே ராதிகாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. கோபி மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருந்தேன், கோபிக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சேன், ஆனால் கோபி என் மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல் பாக்கியா தான் முக்கியம்னு நினச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராதிகா, கோபி என்ன செய்கிறீங்க அப்படின்னு ரொம்ப சத்தமாக கேட்க, ராதிகாவோட சத்தத்தை கேட்டுட்டு கோபியும் இங்கே நான் இப்படி பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் ராதிகா கேட்டுட்டாளா, ஒன்றும் இல்லை ராதிகா, நான் சும்மா பாக்கியாவை பார்க்க வந்தேன், வேற ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல, போதும் கோபி, நீங்கள் பாக்கியாவோட தொல்லை சாஞ்சுக்கிட்டு ஆறுதலாக பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டேன், அப்போ உங்களுக்கு என் கூட வாழ பிடிக்கல, பாக்கியாவை விட்டு பிரிஞ்சது தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா கோபி அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ராதிகா, நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை ராதிகா, ஏதோ மனசு கேட்கல, என் பசங்களையும் இங்கே என் அம்மாவையும் ராதிகாவையும் விட்டு பிரிஞ்சு உன் கூட தனியாக புது வீட்டுக்கு போகணுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆனால் என்னவோ தெரியல, என்னையே தாங்க முடியாமல் நான் பாக்கியா கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்கேன் பேசிகிட்டு இருக்கும்போது நீ வந்துட்ட, என்னையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நான் அப்படியெல்லாம் தப்பாகவே நினைக்கல, என் வாழ்க்கையில் நீயும் ரொம்ப முக்கியம் ராதிகா, என்னை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, போதும் கோபி, நீங்கள் நடிக்காதீங்க, நீங்களும் பாக்கியாவும் ஒன்று சேரணும்னு உங்கள் அம்மா நினைக்கிற மாதிரியே நீங்களும் அப்படி தான் நினைக்கிறீங்க, உங்களுக்கு பாக்கியா உங்கள் அம்மா உங்கள் பசங்க தான் முக்கியம், அப்போ என்னையும் மையையும் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்கல்ல, இப்படி பாக்கியாவை எதுக்காக நீங்கள் தனியாக பார்க்க வரணும், வீட்டில் தினமும் பாக்கியாவை பார்க்குறீங்க, அங்கே பேசியிருக்கலாமே, இங்கே வேணும்னே வந்து இப்படி தேவையில்லாமல் பேசுறதுக்காக இங்கே வரைக்கும் வந்தீங்களா, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு கோபியை நல்லா வெளுத்து வாங்கிட்டு இங்கே பாக்கியாவையும், பாக்கியா நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கல, கோபி வந்த உடனே நீங்கள் அவரை வெளியில் அனுப்பியிருக்கணும், ஆனால் அவர் என்னவோ பேசிகிட்டு இருக்காருன்னுட்டு நீங்கள் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் எந்த தப்பும் செய்யலை, கோபி ஆறுதலாக பேசினாரு, மற்றபடி நான் எந்த தப்பும் செய்யலை, என் வாழ்க்கையில் கோபி வேண்டவே வேண்டாம், இப்போவே உங்கள் வீட்டுக்காரரை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு பாக்கியா சொல்ல, உடனே ராதிகா எதையும் கேட்காம கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.